கடைசி பேஜில் ஃபர்ஸ்ட் லைன்ல பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழக அரசியலில் ஆகப்பெரும் அதிர்வுடன் ஒரு பெரும் மாற்றம் தொடங்கியது அப்படின்னு போட்டிருக்காங்க. காமராஜர் வீழ்த்தப்பட்டதை நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்களா அப்படின்ற ஒரு கொஷின் வருது. இது விஜய் அவர்கள் புரிந்தான் இதை எழுதினார் இல்லைன்னு தெரியல. ஏன்னா நிறைய சென்டென்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ட்வீட்டில் ஒரு ட்விட்டரில் ஒரு ஜஸ்ட் ஒரு ட்வீட் போட்டுட்டு அதோட அப்படியே அமுங்கி கமுக்கமாக உட்கார்றது தான் மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய அரசியலா? சாராயம் குடிச்சு சாக கிடந்தவர்களை பார்க்க போனது தான் நீங்கள் பண்ண ஒரு கல அரசியல் அப்படின்றத வந்து விஜய் அவர்களுக்கு மீண்டும் நினைவூட்டு வருகிறேன் விரும்புகிறேன். அண்ட் சரி, இதெல்லாம் முடிச்சு திருப்பி அப்போ ஃபஸ்ட்டு பேஜ் போகிறோம். ஃபஸ்ட்டு பேஜில் தான் அவங்க சூப்பரான இது, நம்ம அப்படியே கழகத்தை ஆரம்பிச்சிட்டோம், இதை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், அதுக்கு நிர்வாகிகளெல்லாம் போட்டுருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க. நிர்வாகிகளை போடுறது வந்து இப்போ வரைக்குமே ஒரு குழம்பிய குட்டையை வந்து மேலும் குழப்புவதை போல தான் இருக்கிறது. ஒரு கொள்கை தலைவருக்காக நிற்காம அந்த கொள்கை தலைவருக்கு வீழ்த்தப்பட்டதை செலிப்ரேட் பண்ணுற மனப்பக்குவம் அப்படின்றது வந்து TN talks twenty four நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்களுடைய லெட்டர் பேட் இயக்கமான தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்து ஒரு வருஷம் நிறைவடைந்ததை தொடர்ந்து இரண்டாவது வருஷத்துக்குள்ளே அடியெடுத்து வைப்பதை விமர்சையாக கொண்டாட வேணும் அப்படின்னு நினச்சார் போல ஒரு வழக்கம் போல் ஒரு லெட்டர் பேட் அறிக்கையை விட்டு ஓகே நம்மளுடைய இரண்டாவது ஆண்டில் பயணிக்கிறோம் அப்படின்னு விட்டாங்க. விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ட்ரெண்டிங்கான டாப்பிக்காகவே இருந்தது. அண்ட் அந்த நாளில் வந்து கொடியேற்றி அவர்களுடைய பனையூர் அலுவலகத்தில் கொடியேற்றி ஐம்பெரும் தலைவர்கள் அவங்க சொன்ன கொள்கை தலைவர்களுக்கு வந்து ஒரு சிலையை திறந்து வைத்து மரியாதை செய்து சிறப்பாக கொண்டாடினார் விஜய் அப்படின்னு சொல்லலாம். பட் அந்த அறிக்கையை பார்த்தவுடன் விஜய் ரசிகர்கள்லாம் அப்படி கொண்டாடினாங்க. ஆஹா, நம்ம வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, தலைவர் வந்து அறிக்கையில் தெறிக்க விட்டுட்டாரு அப்படின்ட்டு. என்ன தெறிக்க விட்டாருன்றது நம்ம அடுத்து பார்ப்போம். பட் முதல்ல அந்த அறிக்கையை படித்த உடனே நம்மளுக்கு அதிர்ச்சி தான் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லணும். அதாவது சில பேர் வந்து அரசியல் வந்து விதவிதமாக பண்ணுவாங்க. அதிரடியான அரசியல், சாந்தமான அரசியல், ஆக்ரோஷமான அரசியல் இப்படியெல்லாம் பண்ணுவாங்க. சில பேர் நல்லவர்களாக இருப்பாங்க, சில பேர் வல்லவர்களாக இருப்பாங்க. எப்படி அரசியல் பண்ணணும் அந்த நெளிவு சுழிவு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. பட் இவங்க எல்லாருக்கும் காமனாக ஒரு ஃபேக்டர் என்ன இருக்குன்னா, அடிப்படை அரசியல் அப்படின்னு ஒன்று தெரியும். அரசியல்னா என்னன்னு இவங்களுக்கெல்லாம் தெரியும். பட் அரசியல்னா என்னன்னு கூட தெரியாமல், ஒரு அடிப்படை கூட புரியாமல், நமக்கு என்னதான் பேசணும்னே தெரியாமல் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரா அப்படின்ற கேள்வி அந்த அறிக்கையை பார்த்தவுடன் முதலில் இருந்தது. என்னடா எல்லாத்தையும் பிச்சு உதறினதாக சொல்லியிருக்காங்க, இவங்க என்னன்னா அரசியலை விஜய்க்கு புரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு எனக்கு புரியல. கடைசி பேஜ்லேருந்து நம்ம வருவோமே, கடைசி பேஜில் தான் ஒரு முக்கியமான அதிர்ச்சிகரமான சம்பவம் எனக்கு காத்திருந்தது. அதை உங்ககிட்டயும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். கடைசி பேஜில் ஃபஸ்ட் லைன்லேருந்து பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழக அரசியலில் ஆகப்பெரும் அதிர்வுடன் ஒரு பெரும் மாற்றம் தொடங்கியது அப்படின்னு போட்டிருக்காங்க. எல்லாருமே இது புரிஞ்சிருப்பீங்க. திராவிட அரசியல் ஆரம்ப புள்ளி அதுதான். அறிஞர் Anna அவர்கள் திராவிட க கட்சியான திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்தினார். அதுதான் நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் அதிர்வுடன் ஒரு பெரும் ஆகப்பெரும் அரசியல் மாற்றம் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் எனக்கு அதிர்ச்சியான ஒரு விஷயமாக இருந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆகப்பெரும் அரசியல் மாற்றம் அப்படின்றது திமுக என்ற கட்சியின் வெற்றியை மட்டும் குறிப்பதில்லை, காமராஜர் என்ற மகா பிம்பத்தின் வீழ்ச்சியையும் குறிப்பது. ஏன் காமராஜர் வந்து தோற்று போகிறதுக்கும் விஜய் அவர்களை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்கலாம். தன்னுடைய கொள்கை தலைவரின் வீழ்ச்சி தமிழக அரசியலின் ஆகப்பெரும் மாற்றம் அப்படின்ட்டு வந்து விஜய் அவர்கள் சிலாகித்து எழுதியிருக்கிறாரு. மக்கள் ஆதரவுடன் ஒரு அதிர்வுடன் தனது கொள்கை தலைவர் விழுந்ததை கொண்டாடுகிறாரா விஜய் அப்படின்ற கேள்வி வந்து நம்மளுக்கு வருது. இங்கே வந்து காமராஜரை நீங்கள் உங்களுடைய கொள்கை தலைவராக வைக்காம இருந்து, சாதாரணமாக Anna வையும் வைக்க தேவையில்ல, காமராஜரையும் வைக்க தேவையில்ல, எந்த கொள்கை தலைவர்லையும் அந்த லிஸ்ட்டில் வந்து காமராஜர் பேர் இல்லாமல் இருந்து இந்த மாதிரி நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஒரு அதிர்வுடன் ஆகப்பெரிய மாற்றம் நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடியுது. தன்னுடைய கொள்கை தலைவராக அதுவும் எந்தெந்த காரணத்துக்காக கொள்கை தலைவராக இவர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு ரீசன் இருக்குது. அந்த கொள்கை தலைவரை வீழ்த்தி பர்டிகுலராக காமராஜர் அவர்களையே தோற்கடித்து ஆட்சி கட்டிலை பிடித்தது தான் நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் அந்த திராவிட இயக்கங்கள். நீங்கள் அறிஞர் Anna அவர்களை வந்து ஒரு சாதாரண பேக்ரவுண்ட்லேருந்து வந்து ஒரு சிஎம்மாக உட்கார்ந்தார் அப்படின்னு பாராட்டுறது வந்து பெருசு கிடையாது. அது வந்து யார் வேண்டுமானாலும் பாராட்டலாம். ஒரு சாதாரண அரசியல் கட்சி தலைவராக விஜய் அவர்கள் கூட பாராட்டலாம். ஆனால் நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் அந்த வெற்றின்றது வந்து பெரிய அதிர்வுடன் மக்கள் ஆர்ப்பரிப்புடன் வந்தது அப்படின்னு நீங்கள் சிலாகிக்கும் பொழுதே உங்களுடைய அர்த்தம் அப்படின்றது வந்து காமராஜர் வீழ்த்தப்பட்டதை நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்களா அப்படின்ற ஒரு கொஷின் வருது. இது விஜய் அவர்கள் புரிந்தான் இதை எழுதினார் இல்லைன்னு தெரியல. ஏன்னா நிறைய சென்டென்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இப்படித்தான், நினைத்தது தான், நாம் ப இந்த நிற்பது தான், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சிலதெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. இப்படியே தான், இந்த மாதிரி வார்த்தை. அதில் நிற்பது தான் அது தனித்தனி வார்த்தையாக வந்து இல்லை. என்னன்னா வாய்ஸ் டைப்பிங்கில் கூகுள் வாய்ஸ் டைப்பிங்கில் டைப் பண்ணியிருப்பாங்க போல். இப்படியே தான் தொடர்வோம் அப்படின்னோடனே அந்த இப்படியே தான்ன்றது ஒரே வார்த்தையாக எடுத்துக்கும். நீங்களும் கூகுள் வாய்ஸ் டைப்பிங்கில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி யாரோ சொல்ல சொல்ல விஜய் பாட்டுக்கு இதை டைப் பண்ணிட்டு அதை பார்த்துட்டு சைன் பண்ணிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஒரு கொள்கை தலைவரின் வீழ்ச்சியை இந்த அளவுக்கு கொண்டாடி சிலாகித்து ஒரு லெட்டர் அறிக்கை லெட்டர் பேட் அறிக்கை வந்து விடுவாங்க அப்படின்றது அதிர்ச்சியாக இருந்தது. அடுத்து நைன்டீன் செவன்டி செவனில் மீண்டும் ஓர் அரசியல் அதிர்வு ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது MGR அவர்கள் திமுக வீழ்த்தி ஆட்சி அதிகாரம் வந்தது. jayalalitha அவர்களும், அதாவது பெண் உரிமை பெண் இதெல்லாம் பேசுறதுக்காக விஜய் அவர்கள் சொல்கிறாரு, jayalalitha அவர்களும் ஜெயித்தது அப்படின்றது வந்து அரசியல் அதிர்வு தான். அப்போ அதிமுகன்ற கட்சியை காலி அப்படின்னு எல்லாம் நினச்சிருந்தாங்க. பட் திமுகவை காலி செய்கிற அளவுக்கு அதிமுக ஒரு மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெற்றது நைன்டீன் நைன்டி ஒன்ல. அது அவருக்கு தெரியலையா, இல்லை தலைவா படத்தப்போ வாங்கின அடியெல்லாம் மனசில் வச்சு அதை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரா, அதெல்லாம் அவரோட இதை விட்டுலாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கமாக இருக்கட்டும். இன்னொரு பாயிண்ட் விஜய் பேசுனது வந்து நம்மளுக்கு அதிர்ச்சியெல்லாம் ஆகலை, சிரிப்பு தான் வந்துச்சுன்னு சொல்லணும். என்னன்னா, குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி, அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி வந்து மூணாவது பேஜில் ஃபர்ஸ்ட் லைனை பார்த்தோம், இப்போ ரெண்டாவது பேஜில் ஃபர்ஸ்ட் லைன் பார்ப்போம். குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு வரை மக்கள் பிரச்சனையை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வருகிறோம். சரி, சூப்பராக சொன்னாங்க. குடியுரிமை பிரச்சனை ஒன்று, பரந்தூர் விமான நிலையம் ஒன்று, இது தொடங்கி இதில் முடியுதுன்றாங்க. இந்த ரெண்டுத்தையும் எடுத்துருவோம், நடுவில் என்ன மக்கள் பிரச்சனை பேசினார் இவர் அப்படின்றது பில்லியன் டாலர் கொஷினாக இருக்குது. பேசியிருப்பார். அதாவது நீங்கள் உடனே இப்போ விஜய் ரசிகர்கள்லாம் பாத்தியா இத்தனாம் தேதி இதுக்கான ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அத்தனாம் தேதி அதுக்கான ஒரு ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்னு வந்து ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்தெல்லாம் காமிக்கலாம். ஆனால் ஒரு ட்வீட்டில் ஒரு ட்விட்டரில் ஒரு ஜஸ்ட் ஒரு ட்வீட் போட்டுட்டு அதோட அப்படியே அமுங்கி கமுக்கமாக உட்கார்றது தான் மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய அரசியலா அப்படின்றத உங்களுடைய பார்வைக்கே நம்ம விட்டுறோம். குடியுரிமை சட்ட திருத்தத்தில் வந்து அந்த நாலு லைன் எழுதுனது நம்மளுக்கு உண்மையிலே மனசாரல. இப்படி ஒரு அறிக்கையை வந்து மூணு பேஜுக்கு எழுதுறீங்க, குடியுரிமை சட்ட திருத்தத்தை பற்றி ஒரு அரை பக்கம் கூட எழுதலை. அதுவும் கோர்ட்டுக்கு போகலான்ட்டு ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்சிபிளான தீர்வை சொல்லாமல், ஒரு டென்த்து கிளாஸ் பையன் கூட சொல்கிற அளவுக்கு ஒரு தீர்வு சொல்லாமல், நீங்கள் என்னென்னா மாநில அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போதே உங்களுக்கு கான்ஸ்டியூஷன் அண்ணல் அம்பேத்கர் அவர்களே கொள்கை தலைவராக வச்சுருக்கிறீங்க. சரி, நீங்கள் சட்டத்தின் ஓட்டைகளெல்லாம் பூந்து விளையாடுற அளவுக்கு தெரிய தேவையில்ல, பேசிக்கான கான்ஸ்டியூஷனாவது தெரிஞ்சிருக்கணும்ல. ஸோ கொள்கை தலைவராக அம்பேத்கர் வச்சதும் நீங்கள் காலி, கொள்கை தலைவராக காமராஜர் வச்சது அவர் வீழ்த்தப்பட்டதே சந்தோஷமாக சிலாகிச்சு பேசுனீங்க, அங்கேயும் காலி. நெக்ஸ்ட் Periyar அவர்களை கொள்கை தலைவர் அப்படின்னு சொன்னீங்க. பெரியாரை போட்டு சீமான் அப்படி வறுத்தெடுத்து தள்ளின்னு இருக்கிறாரு. ஆனால் அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லல. பெரியாருடைய கொள்கை அப்படின்னு வரும்போதே நிறைய பேர் வந்து கடவுள் மறுப்பு அப்படின்லாம் பேசுவாங்க. அந்த கொள்கை கிடையாது, அதை நாங்கள் ஃபாலோ பண்ணலன்னு சொல்லிட்டீங்க. சமத்துவம், சமூக நீதி, அது இதுன்னு எல்லாம் பேசும்போது சீமான் அவர்கள் ஒரு பயங்கரமான பாயிண்ட்லாம் வைக்கிறார். தமிழுக்கே எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தார் Periyar அப்படின்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. அதுக்கு லெட்டர் பேட் வைக்க கூட வேணாம்ப்பா, நீங்கள் வழக்கம் போல் இந்த மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் எப்படி குரல் கொடுத்ததா நீங்கள் சொன்னீங்களோ அந்த மாதிரி ஒரு ட்வீட்டாவது நீங்கள் போட்டிருக்கலாம், அதையும் நீங்கள் பண்ணல. விஜய் வந்து ஒரு மக்கள் பிரச்சனைக்கு களத்தில் இறங்கி போராடினார், அது வந்து விஜயே மறந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்று என்ன சொன்னால், பரந்தூர் விமான நிலையம், பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்து மக்கள்கிட்ட போய் நின்னார் களத்தில். ஆனால் அது யாராவது பார்த்தாங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் விஜய் அவர்கள் ஆறுதல் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரியா இருக்கும் போது அதெல்லாம் கிடையாது. ஏதோ விஜய் வந்து அங்கே பிரச்சாரத்துக்கு போன மாதிரியும் ஓட்டு கேட்க போன மாதிரியும் அப்படியே துண்டு தூக்கி போடுறது என்ன, நான் இங்கே இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்ட்டு வசனம் பேசுறது என்ன, அதெல்லாம் இருந்துச்சு. அதில் ஒரு விஜய் வந்து ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட் சொன்னார். விவசாயிகளின் காலடி மண்ணை தொட்டு நான் வந்து என்னுடைய கல அரசியல் ஆரம்பிக்கிறேன்ட்டு. பனையூர்லேருந்து நீங்கள் வெளில வந்தது வேற ஒரு மேட்டருக்கு வந்தீங்க. இந்த சாராயம் குடிச்சிட்டு சாகு கிடந்தவர்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு அப்படின்ட்டு வந்து நீங்கள் போயிருந்தீங்க. அதுதான் நீங்கள் பனையூர் விட்டு வெளில வந்து மக்களுக்கான பண்ண ஒரு அரசியல். சாராயம் குடித்து சாக கிடந்தவர்களை பார்க்க போனது தான் நீங்கள் பண்ண ஒரு கல அரசியல் அப்படின்றத வந்து விஜய் அவர்களுக்கு மீண்டும் நினைவூட்டு வருகிறேன் விரும்புகிறேன். அண்ட் சரி, இதெல்லாம் முடிச்சு திருப்பி அப்போ ஃபஸ்ட்டு பேஜ் போகிறோம். ஃபஸ்ட்டு பேஜில் தான் அவங்க சூப்பரான இது, நம்ம அப்படியே கழகத்தை ஆரம்பிச்சிட்டோம், இதை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், அதுக்கு நிர்வாகிகளெல்லாம் போட்டுருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க. நிர்வாகிகளை போடுறது வந்து இப்போ வரைக்குமே ஒரு ட்ராப் பாக்ஸில் லிங்க் தான் அவர் விஜய் அவர்கள் வந்து போட்டுருக்காரு. அவங்களுக்குன்னு ஒரு வெப்சைட்டு கூட இல்லை அப்படின்றது சோகத்திலும் சோகமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆண்ட கட்சி அதெல்லாம் விட்டுருங்க, சாதாரணமாக ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட நம்மளுக்குன்னு ஒரு கெத்தாக இருக்குன்ட்டு ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டு அதில் தான் டீட்டெயில் அப்லோட் பண்ணுவாங்க. இவங்க வந்து கூகுள் ட்ராப் பாக்ஸில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா, நடந்த நடக்க போகிற ஈரோடு இடைத்தேர்தலையும் வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ணல, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலையும் பார்ட்டிசிபேட் பண்ணல. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் தன்னுடைய ரசிகர்களை எல்லாம் பாராளுமன்ற தேர்தலில் வேற ஒரு கட்சிக்கு ஓட்டு போட வைத்திருக்கிறார். அவங்க வந்து திமுக போட்டிருக்கலாம், அதிமுக போட்டிருக்கலாம், பாஜகவுக்கு, நாம் தமிழருக்கு, எதுக்கு வேணாலும் போட்டிருக்கலாம். ஆனால் ஒரு கட்சின்னு ஆரம்பித்து இந்த அத்தனை கட்சிகளையும் எதிர்த்து நின்று நான் அரசியல் செய்ய போகிறேன் அப்படின்னு தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்ததற்கு பிறகு அந்த ரசிகர்களை தன்னுடைய கட்சிக்கு வாக்களிக்கலாம் என்று காத்து கொண்டிருந்த தொண்டர்களை வேறொரு கட்சிக்கு வாக்கு செலுத்த வைத்திருக்கிறார் விஜய் அவர்கள். ஒரு முறை இல்லை, ஈரோடு மக்களை ரெண்டு முறை அப்படின்னு வச்சுக்கலாம், பாராளுமன்ற தேர்தல் ரெண்டு இதை பொறுத்த ஒன்று.
அண்ட் ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரு லெட்டர் பேட் அறிக்கையாவது விஜய் அவர்கள் கொடுத்துருக்கணும். அது யாரையுமே நாங்கள் நம்பலை, நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுக்கோங்க, பட் இதே ஈரோடு தொகுதியில் வந்து நாங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நிற்கும் போது நிச்சயமாக ஜெயித்து காட்டுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தா அங்கே இருக்கிற தொண்டர்களுக்கு ஒரு பலமாவது இருந்திருக்கும். இப்போது ஈரோட்டில் இருக்கும் விஜய் கட்சியின் நிர்வாகிகள் கூட பூத்தில் லைனில் வந்து நின்று வேற ஒரு கட்சிக்கு தங்களுடைய வாக்கை செலுத்த வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா தலைமை வந்து எதுவுமே சொல்லலை. ஸோ விஜய் அவர்கள் நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் வந்து பேச போனது மூணு முக்கியமான விஷயம். ஒன்று, கொள்கை தலைவரையே எதிர்த்து அவர் தோற்றதை சிலாகித்து பேசியிருக்கிறார் விஜய் அவர்கள். அண்டு கொள்கை தலைவர் அஞ்சு பேர் சொல்லியிருந்தாங்க, அதில் மூணு பேருக்கான கொள்கைக்கோ இல்லை அந்த கொள்கைக்கு ஆபத்துன்னு ஒன்று வரும்போது எதையுமே பேசாமல் கமுக்கமாக இருந்திருக்கிறார் விஜய் அவர்கள். அவர் செய்த கள அரசியல் என்ன அப்படின்ற கேள்வி உங்களிடமே வைத்து விடுகிறேன். அண்ட் கடைசியாக கட்டமைப்பு பலப்படுத்தணும் அப்படின்றது எல்லாருடைய கனவாக இருக்கும். எந்த ஒரு அரசியல் கட்சியும் வந்து கட்டமைப்பில் தான் முக்கியத்துவம் கொடுக்கும். ஆனால் விஜய் செய்வதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்தில் எலெக்ஷன் சந்திக்க போகிற கட்சி மாதிரி எந்த விதமான அரசியலும் செய்யவில்லை அப்படின்றது தான் நிதர்சனமாக இருக்கிறது. ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் கடைசி நேரத்தில் இந்த பாத யாத்திரை அப்படியெல்லாம் பண்ணி பயங்கரமாக பூஸ்ட் பண்ண மாதிரி விஜய் அவர்கள் பண்ணலாம். அவருடைய சினிமா ப்ராப்ளம் அப்படின்றது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய் அவர்கள் செய்யும் அரசியல் ஒரு குழம்பிய குட்டையை வந்து மேலும் குழப்புவதை போல தான் இருக்கிறது. ஒரு கொள்கை தலைவருக்காக நிற்காம அந்த கொள்கை தலைவருக்கு வீழ்த்தப்பட்டதை செலிப்ரேட் பண்ணுற மனப்பக்குவம் அப்படின்றது வந்து எப்படியாப்பட்ட ஆபத்தான அரசியலில் கொண்டு போய் முடியும் அப்படின்றது தெரியல. ஒரு பாஜக தொண்டரை எடுத்துக்கொண்டால் சரியோ தவறோ, சார்வார்கர் மீது ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்கும், ஆயிரத்தி எட்டு நல்ல விஷயம் இருக்கும். ஆனால் சார்வார்கரை பற்றி யாராவது அவதூறாக பேசினால் ஒரு பாஜக தொண்டன் தொண்டனாகட்டும் தலைவர்களாகட்டும் எல்லாரும் கொதித்து எழுந்து விடுவார்கள். சரியா தவறா அப்படின்றது அடுத்து. அதே மாதிரி தான் Periyar விஷயம் பொறுத்த வரைக்கும் திமுக உட்பட அதிமுக உட்பட விடுதலை சிறுத்தைகள் உட்பட எல்லாருமே வந்து ரியாக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கொள்கை தலைவருக்கு ஒரு ஆபத்துன்னு வந்தபோதும் விஜய் விஜய் ரியாக்ட் பண்ணல. இன்னொரு கொள்கை தலைவர் வீழ்த்தப்பட்டதை செலிப்ரேட் பண்ணுறாரு. இது எந்த வகையான கொள்கையை விஜய் அவங்க தன்னுடைய பார்ட்டிக்கு ஃப்ரேம் பண்ணியிருக்காரு அப்படின்றது நம்மளுக்கு நிச்சயமாக புரியல அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் அவர்களுடைய முன்னுக்கு பின் முரணான கொள்கைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.